தானிஷ் ஐ-டெக் கல்வி நிறுவனம் நடத்திய விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோவை கேஜி சாவடியில் உள்ள தானிஷ் ஐ-டெக் கல்வி நிறுவனம் தானிஷ் கோப்பை 2025 என்ற தலைப்பில் பள்ளிகளுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டியை நடத்தியது. இதில் 40க்கும் மேற்பட்ட பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு உற்சாகத்துடன் விளையாடினர். கால்பந்து, கைப்பந்து உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. அனைத்து போட்டிகளும் முடிவடைந்ததை தொடர்ந்து பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை பேரூர் கோட்டத்தின் துணை காவல் கண்காணிப்பாளர் சிவக்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். தானிஷ் கல்வி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் KA Abdul பாஷா போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பாராட்டு தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் தொடர்ந்து விளையாட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தானிஷ் ஐ-டெக் கல்வி நிறுவனத்தின் இயக்குனர் முனைவர் அருள் குழந்தைவேல், மாணவர்கள் உள்ளிட்டோர் பரிசு வழங்கும் விழாவில் கலந்து கொண்டனர்.